ஸோ பாபா இன்னைக்கு நமக்கு சொல்றது துரு இதுல இருக்கு. ஆத்மால துரு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? பாபா இன்னைக்கு எல்லா பொற்கொள்ளராக வந்திருக்காரு. பல டைட்டில்ஸ் இன்னைக்கு பாபா சொன்னார். பாபாவுடைய மொழிகள் பல விதம் இல்லையா? சத்தியத்தின் மொழி, தூய்மையின் மொழி, அமைதியின் மொழி, அன்பின் மொழி. பாபா நம் பல மொழிகள். ஆன்மீகம் தான் பாபா சொன்னார். ஆன்மீக மொழி தான் பாபாவுடைய மௌன சக்தி எப்படி அதிகரிக்கிறதுன்னு சொன்னது, அதை சொல்றீங்களா?
இல்ல சிஸ்டர், இப்ப பிராக்டிஸ்ல இப்ப ஒரு 10 மினிட்ஸ் வந்து மௌன சக்தியை கிரகிக்கணுமெண்டா என்ன செய்யணும்?
பாபா நமக்கு சொல்றாருல்ல, மௌனத்துக்கு போகணும்னா ஏதாவது ஒரு எண்ணம் எடுத்து அதோடைய அனுபவத்துல மூழ்கி இருக்கு. ஸோ அதுல வந்து ஃபுல்லா வந்து அமைதி அனுபவம் இருக்கும், பல எண்ணங்கள் இருக்காது, அதை பத்தி இன்னும் சிந்திச்சுட்டு இருக்க மாட்டோம், அதோடைய சொரூபமாகி அனுபவம் செய்யறது இல்லையா? ஸோ அமைதி சக்தி பாபா ரீசென்ட்லி 2-3 அவ்யக்த முரளியில பாபா சொல்றது பவர் ஆஃப் சைலன்ஸ் அதிகரிக்கணும். அஃப்கோர்ஸ் நம்ம வந்து அது முழு நாள் நம்மளுடைய மனம் புத்தியை எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு தான் தங்கி இருக்கு. அதை எப்படி யூஸ் பண்ணி பாபாவுடைய ஞானத்தை மட்டும் கடையிறோம்னு சொன்னால்தான் ஆக்சுவலி மனம் வந்து சைலன்ஸ்ல போக முடியும். சத்தியத்துக்கும் சைலன்ஸுக்கும் சம்பந்தம் இருக்கு. சத்தியமான விஷயங்கள் தான் நம்மளுடைய மனம் புத்தியில வந்து நம்ம வச்சுட்டு இருக்கோம்னு சொன்னா, முழு நாளும் பாபாவுடைய விஷயங்கள், சத்தியமான விஷயங்கள், உடலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் தான் புத்தியில இருக்குன்னு சொன்னா அப்போ ஈஸியா நம்மளால அந்த சைலன்ஸ்ல போகக்கூடியதாக இருக்கும். வேற விஷயங்கள் நம்மளுடைய மனதுல வந்து வராது, தளம்பல் இருக்காது. ஸோ ஏதாவது ஒரு எண்ணம் எடுத்து, நேத்து தான் பாபா சொன்னது இல்லையா, ஏதாவது ஒரு எண்ணம் ட்ரில், நேத்து பாபா ட்ரில் செய்ய வச்சாரு. அதுல என்ன சொன்னார் பாபா? ஒரு எண்ணம், ஏதாவது ஒரு எண்ணம் எடுத்து அதுல அதோடைய சொரூபமாக. ஸோ அப்போ நம்ம அந்த அமைதியின் சக்தியை சேமிக்கிறோம். பிளஸ் ஆல்சோ ஒருமுகப்படுத்துறதுனால தான் அமைதியின் சக்தியை சேமிக்கலாம். Only through concentration. ஒரு எண்ணத்துல ஒருமுகப்படுத்தணும். இப்போ பரந்தாம் பாபா அன்னைக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தாரு, நானும் பாபாவும் மட்டும். நேத்து பாபா சொன்னது என்னுடைய பாபா இனிமையான பாபா நான் சொன்னார் இல்லையா? அதுக்கப்புறம் இல்ல பரந்தாமன். ஏதாவது ஒரு எண்ணம் எடுத்து அதோடைய சுரூபமாகிறது, அதோடைய ஒருமுகப்படுத்துறது ஒரு எண்ணம். இதுக்குதான் நம்ம ப்ரோக்ராம் எல்லாம் செய்யும்பொழுது வெளி ஆட்களை கூப்பிடுறது இல்லையா? அப்போ மற்றவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளே அதை செஞ்சோம்னா அது சேவையாக இருக்காது.
இன்னைக்கு முக்கியமா பாபா சீல இருக்கக்கூடிய துருவை அகற்றணும்.
துருவ.
ஸோ அதுல முக்கியமா பாபா சொன்னது நம்ம தமோ பிரதான்ல இருந்து தமோ, தமோல இருந்து ரஜோ, ரஜோல இருந்து சத்தோ, அதுக்கப்புறம் சத்தோ பிரதான். ஸோ நம்ம செக் பண்ணணும் இல்லையா, இன்னும் எந்த அளவுக்கு ஆத்மால இன்னும் என்ன மாதிரி இருக்கு உள்ளுக்குள்ள. சி ஓகே, காந்தத்துக்கு ஈர்க்கப்படுறது துரு இல்லாதப்போ, துரு இருக்கிறப்போ வேற என்னென்ன விஷயங்களுக்கு நம்ம ஈர்க்கப்படுறோம் அதுவும் பார்க்கணும் இல்லையா? சோ எந்த அளவுக்கு நம்ம முழுமையாக துரு அகற்றப்பட்டிருக்கு. ஸோ தமோ பிரதான், தமோ விஷயங்கள் அப்படின்னு சொன்னா இன்னும் எப்படி இருக்கு, நெகட்டிவிட்டி எவ்வளோ இருக்கு உள்ளுக்குள்ளார, அதுக்கு எவ்வளோ நம்ம ஈர்க்கப்படுறோம். ரஜோ அப்படின்னு சொன்னா இன்னும் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, ஆதிக்கம் இல்லையா? ரஜோ அப்படின்னு சொன்னா ஆதிக்கம் இருக்கும். சம்டைம்ஸ் எப்படி, சம்டைம்ஸ் அப்படி. இதுக்கும் மேல சத்தோ அப்படின்னு சொன்னால், சத்தோ அப்படின்னு இருக்கும் பொழுது அட்லீஸ்ட் நம்ம வந்து கீழே அட்லீஸ்ட் சத்தோ வரைக்குமாவது வரணும். ஸோ ஓரளவுக்கு நம்ம அந்த ஸ்டேபிள் ஆக இருக்கு, கீழே போகாம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம ஒரே மாதிரி ஸ்டெபிலிட்டி இருக்கும் பொழுது, அது கண்டினியூஸா இருக்கும் பொழுது தான் சத்தோ பிரதான். அந்த கன்சிஸ்டன்சி ஒரே மாதிரி நீண்ட காலத்து இருக்கும் பொழுது தான் நம்ம சத்தோ பிரதான் ஆகுது. ஸோ ரஜோ அப்படின்னு இருந்தோம்னா எப்பாவது தமோக்கும் வந்துடலாம், சான்ஸ் இருக்கு. பட் நம்ம சத்தோக்கு வரணும். அந்த அளவுக்கு நினைவு செஞ்சு பாபா ஆத்மா வந்து நம்ம சத்தோ ஆக்கும் பொழுது அப்போ அவ்வளோ நம்ம அதுக்குத்தான் பாபா சொல்லுது, நீங்க அலர்ட்டா இருக்கணும், எவர் ரெடியா இருக்கணும். ஸோ வேற எந்த விகாரங்களும் உள்ளுக்குள்ளார வராம இருக்கிறதுக்கு இல்லையா? ஸோ அந்த நினைவு மூலமாகத்தான் நம்ம அதை செய்யலாம். ஸோ சத்து அப்படின்னு சொல்லும் பொழுது அனைத்து ஆத்மாக்களுடைய சிறப்பியல்புகள் தான் பார்க்கணும். அனைத்து ஆத்மாக்களுடைய பாபா சொல்றது நற்குணங்களை பாருங்க. பார்வையில வேற எதுவும் இருக்கக்கூடாது. அங்க என்ன நடந்துட்டு இருந்தாலும் அதனால தான் இன்னைக்கு பாபா பற்றற்ற பார்வையா. சோ இந்த ஐந்து தத்துவங்கள்ல இருந்து அப்பால் ஆத்ம உணர்வு சூக்ஷ்மவதனத்துல பரந்தாமத்துல தான் அந்த அனுபவம்.
ஸோ அந்த மாதிரி இந்த உடலாகட்டும், உடலின் உறவினர்களாகட்டும், அதனால்தான் பாபா நீ சொன்ன துரு எப்படி அகற்றப்படும்? உடல், சரீரம், சரீர உறவினர்கள், அந்த உணர்வுல இருந்து அப்பால் அப்பதான் சத்துவுக்கு வரலாம். இந்த ரஜோல தான் இருப்போம். ஸோ அந்த நினைவிருந்து பாபா கிட்ட இருந்து, பாபாவுடைய நினைவு மூலமாக ஆத்மா நம்ம தூய்மையாகும் பொழுது நம்மளுடைய தாரணை என்ன இருக்கணும்? பாபா சொல்றது தாரணைக்காக சொல்ல, மற்றவங்களுடைய சிறப்பு இயல்புகளை பாரு. அப்படி சத்துவுக்கு வரும் பொழுது சேஃப், சத்தோ பிரதான் ஆகிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேஃப். ஸோ அந்த லெவலுக்கு நம்ம கொண்டு வரணும். அதைத்தான் பாபா நமக்கு டெய்லி முரளியில பல விஷயங்கள் அதுக்காக சொல்றேன்.
ரஜோவிலே நின்றோன்னா துவாபர தான் போனாங்க.
<laughs> ரஜோ இருந்தால் பாபா சொல்றது அப்போ நம்ம துவாபர பாபா கிட்ட வந்துட்டோம்னா டெஃபினெட்லி திரேதா யுகத்துலயாவது வருவோம். பட் அந்த லாஸ்ட் செகண்ட் பாபா சொல்றாரு இல்லையா, கொஞ்சம் காலமா சொல்லிட்டு இருக்காரு, ஒரு நொடியின் டெஸ்ட் பேப்பர், அந்த டைம்ல நம்மளால பாஸ் பண்ண முடியும். அதனால நீண்ட காலத்துக்கு இந்த பிராக்டிஸ் இருந்தால்தான் அந்த நொடியில நம்ம சத்தோ பிரதான் ஆகலாம். ஓம் சாந்தி.